Vedas view நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் விளக்கு ஏற்றும் பொழுது எத்தனை முக விளக்கு ஏற்றினா என்னென்ன பலன்கள் கிடைக்கும் அப்படின்றத ஷார்ட்டாக பார்க்க இருக்கோம். ஒரு முக விளக்கு ஏற்றுறோம் அப்படின்னா நற்பலன்களை மத்தியமமாக தரும். இரண்டு முக விளக்கு ஏற்றணும்னா குடும்ப ஒற்றுமை நிலைத்து நிற்கும். முக்கியமாக இந்த கணவன் மனைவி ஒற்றுமைக்கு இந்த இரண்டு முக விளக்கு அப்படின்றத ஏற்றுவாங்க. மூன்று முக விளக்கு ஏற்றும் பொழுது புத்திர தோஷம் நீங்கும். அதாவது உங்கள் பிள்ளைங்களால் ஏதாவது தொந்தரவுகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் மூன்று முக விளக்கு ஏற்றலாம். பசு, பூமி, செல்வ யோகம்லாம் வரணும், சர்வ பீடை நிவர்த்தி ஆகணும் அப்படின்னா நான்கு முக விளக்கு ஏற்றலாம். ஐந்து முக தீபம் ஏற்றணும் அப்படின்னா சகல நன்மைகளும் ஐஸ்வர்யமும் பெருகும். நாம் தீபம் ஏற்றும் பொழுது நல்லெண்ணெயில் ஏற்றணும் அப்படின்னா எல்லா பீடைகளும், குடும்பத்தை ஆட்டி படைக்கக்கூடிய எல்லா பீடைகளும் தொலைந்து போகும்.